பொறுமையே பெருமை. ஒரு கிராமத்தில் விஜய் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகுந்த அறிவாளியாக இருந்தாலும் மிகவும் எளிதில் கோபமடைய கூடியவனாக இருந்தான். சிறிய விஷயத்திற்கே சீற்றம் கொள்ளும் அவன் பல நண்பர்களையும் தொலைத்து விட்டான். ஒருநாள் அவரது ஆசிரியர் அவனை ஒரு தோட்டத்திற்கு கூட்டிச் சென்றார். அங்கு ஒரு பெரிய பழமரம் இருந்தது. இந்த மரத்தைப் பார், விஜய் என்று ஆசிரியர் கூறினார். மழை, காற்று, வெயில், எத்தனை சோதனைகள் வந்தாலும் இது பொறுமையுடன் நின்று நிழலும் பழங்களும் தருகிறது. மனிதனும் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஹூட். விஜய் கேட்டான், ஆனால் சிலர் என்னை அவமதிக்கும்போது நான் எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? ஆசிரியர் சிரித்துக் கொண்டு கூறினார், அதற்குத்தான் திருக்குறள் இருக்கிறது. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலையூ. நம்மை இகழும் ஒருவர் மீது பொறுமையுடன் இருக்க வேண்டும். நிலம் போல் சகித்துக் கொள்ள வேண்டும். ரூட். விஜய்க்கு அந்த வார்த்தைகள் மனதில் பதிந்தன. அவன் இனி எல்லா சோதனைகளையும் பொறுமையுடன் எதிர்கொள்ளத் தொடங்கினான். கதையின் நோக்கம்: பொறுமை என்பது மனிதனுக்கு மிகப்பெரிய ஆற்றல். நம்மை இகழும் நேரங்களிலும் பொறுமையாக இருந்தால் நாமே உண்மையான வெற்றியாளராக மாறலாம்.